ஊட்டியேண்டா <sum> <sum>

இருபத்தெட்டு இருபத்தெட்டு எட்டு இருபத்தி எட்டு ரூபா இருபத்தெட்டு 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 ரூபா இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது ரூபா அம்பது ரூபா ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது அம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது அம்பது ஆயிரத்தி அறநூற்றி ஒன்பது அம்பது ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பது குட்டிண்டா குட்டி உண்டா ý thức ăn mặc kỳ đấy là phần mềm mại của người đấy <laughs> là எூறு எழுநூறுபது எண்ணூறு எண்ணூற்றி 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 தொள்ளாயிரம் அம்பது

ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அம்பது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது മൂവായിരം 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 രണ്ടായിരം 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 രൂപ ரெண்டாயிரத்தம்பது ரெண்டாயிரத்தி ஒருநூறு ஒருநூறு இருநூறு முன்னூறு நானூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு ரெண்டாயிரத்து ஐநூறு அஞ்சூற்றம்பது அறுநூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூற்றி ஐம்பது எழுநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு எழுபத்தி ஐம்பது எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது மூவாயிரம் മൂവായിരം മൂവായിരം രൂപ മൂവായിരം മൂവായിരത്തി അമ്പത് ആയിരത്തി അമ്പത് മൂവായിരത്തി അമ്പത് രൂപത്തി അമ്പത് ആയിരത്തി ഒരുന്നൂറ് ആയിരത്തി ഒരുന്നൂറ് രൂപ ഒരുനൂറ്റമ്പത് ആയിരത്തി ഒന്നൂറ്റമ്പത് ആയിരത്തി ഒരുന്നൂറ്റി അമ്പത് ആയിരത്തി ഒരുന്നൂറ്റി അമ്പത് കോട്ടി ഉണ്ട് ഇരുന്നൂറ് മൂവായിരത്തി ഇരുന്നൂറ് മൂവായിരത്തി ഇരുന്നൂറ് രൂപ ഇരുന്നൂറ്റമ്പത് ആയിരത്തി അമ്പത് രൂപ ഇരു മുന്നൂറ് മൂവായിരത്തി മുന്നൂറ് മുന്നൂറ് രൂപ മുന്നൂറ്റമ്പത് മുന്നൂറ്റി അമ്പത് രൂപ ആയിരത്തി മുന്നൂറ്റി അമ്പത് രൂപ മുന്നൂറ്റി എൺപത്